வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரப்போ அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Shanthi Sudhan from Malaysia, Udaya Darshan from Sankaran Kovil, Magishalini Madurai, Hrithik Magizhini from Theni, Maheswaran from Theni, Abirami Vinod, Jaya from Mumbai, Ranjitha from Kerala, Kokila Rangasamy from Sri Lanka, Shobana from Ambur, Kumari from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வந்து ஆசைப்படுறேன். நீங்க பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட் வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க ஊரையும் பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு அந்த வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போலாம். ஜோதி, ஜோதி.
சொல்லுமா.
நான் சொன்ன மாதிரி எல்லாம் தயாரா இருக்காடி?
எல்லாம் தயாரா இருக்குமா, நீ சொன்ன மாதிரியே.
நீ எல்லாத்தையும் சாப்பிட்டு பாத்தியா?
சாப்பிட்டேமா, அட்டகாசமா இருக்குமா, எல்லாம் பிரச்சனையே கிடையாது, சூப்பரா இருக்கு.
சரி சரி, அப்ப அப்படியே இருக்கட்டும். மதனி வர நேரமாச்சு, ஆரம்பிப்போம் சரியா?
சரிம்மா சரிம்மா.
லக்ஷ்மி, ஜோதி இங்கே தான் இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? வாங்க மதனி. ஏன் மதனி அசந்து தூங்கிட்டீங்களா என்ன? ஆமா லக்ஷ்மி, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, ஒரே மன உளைச்சலாக இருந்தது, அதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். இருக்கட்டும் மதனி, தூங்குங்க என்ன கொஞ்ச நேரம் வேணாம். பாவம் உங்களோட கஷ்டம் எனக்கும் புரியுது. என்ன பண்ணுறது? நல்லா ஒரே ஒரு பையனை பெற்று வச்சுட்டு அவன் வாழ்க்கையும் இப்படி ஆச்சுன்னா யாருக்கா இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும். பெற்றவங்களுக்கு தான் தெரியும். இந்தோ என் பொண்ணை இன்னும் கல்யாணம் பண்ணாமலே வச்சிருக்கேன் பாருங்க. பாண்டிக்கு கல்யாணம் ஆகியும் சேராமல் இருக்கான், கஷ்டம்தான் மதனி. இவன் என்ன இன்னைக்கு இப்படிலாம் பேசுறா? என்னமோ அறிவு வந்தா சரிதான். ஆமா லக்ஷ்மி, என்ன பண்றது? சரி தள்ளுங்க, சமைக்கணும். அவர் வேற கிளம்பிடுவாரு, பாண்டிக்கு வேற ஏதாவது சமைச்சு தரணும்.
அத்தை, நான் எல்லாமே சமைச்சிட்டேன்.
என்ன ஜோதி சொல்ற?
ஆமாத்த, காலையிலக்கு இட்லி பூரி பொங்கல் செஞ்சுட்டேன். மதியத்துக்குமே செஞ்சுட்டேன். மதியம் சாப்பாடு மட்டும் வடிச்சா போதும். புளிக்குழம்பு வச்சு முட்டை பொரியல் செஞ்சுட்டேன், கொத்தரங்காய் பொரியல் செஞ்சுட்டேன். போதும் இல்லத்த, அப்பளமும் பொரிச்சிட்டேன்.
என்ன ஜோதி சொல்ற? நீயே சமைச்சியா? விளையாடாத ஜோதி. மதனி நெசந்தான், அவ தான் காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சமையல் கட்ட உருட்டிட்டு இருந்தா. நான் என்னடி ஆச்சுன்னு வந்து கேட்டா அவ சொல்றா, தமிழ் செல்வி இருந்த வரைக்கும் தமிழ் செல்வி சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுத்தாமா, இப்ப அவ இல்லாதப்ப பாவம் அத்தையும் மாமாலாம் கஷ்டப்படுவாங்க சாப்பாட்டுக்கு, அதனால நானே செய்யறேன்னு செஞ்சா. அப்படியா ஜோதி?
ஆமா அத்தை, காஃபி கூட போட்டு வச்சுட்டேன், இருங்க தாரேன். இந்தாங்க அத்தை காஃபி.
ரொம்ப thanks ஜோதி.
பரவாயில்ல அத்தை, பெரிய மாமாவும் காலையிலே காஃபி குடிச்சிட்டு வாக்கிங் போயிட்டாரு, இப்போ வந்துருவாரு. டிஃபன்லாம் ரெடியா இருக்கு, பாண்டி மாமா வர சொல்லுங்க, சாப்பிடலாம்.
காஃபி ரொம்ப நல்லா இருக்கு ஜோதி. நான் தான் மதனி போட கற்றுக் கொடுத்தேன் என் மவளுக்கு. நல்லா தான் சமைச்சிட்டு இருந்தா, திடீர்னு என்னமோ விட்டு போனதுனால தான் அப்படி ஆயிடுச்சு. இல்லாட்டி நல்லா சமைப்பா தமிழ் மாதிரியே.
ஆமா, தமிழ் கூட நல்லா சமைப்பா. அவளுக்கு என்ன பண்றது, அவ இல்லாததே கை உடஞ்ச மாதிரி இருக்கு.
புரியுது அத்தை, கவலைப்படாதீங்க. தமிழ் சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வந்துருவா, ஏதாவது நடக்கும். நீங்க போய் காஃபி குடிச்சிட்டு உட்காருங்க, நான் டிஃபன்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரி ஜோதி.
எம்மா, நம்ம ஃபர்ஸ்ட் பிளான் ஒர்க் ஆயிடுச்சு. அத்தை கொஞ்சம் கவுந்துருச்சு தானே?
ஆமாண்டி, பின்ன என்ன, காப்பி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போது பத்தியா? அதான் இனிமே இவங்களை இப்படி பேசிதான் கவுக்கணும், சரியா? சண்டையே போட வேணாம்.
அட போம்மா, இதெல்லாம் டேஸ்ட் பார்த்து டேஸ்ட் பார்த்து சமைக்கிறதுக்குள்ள உயிரே போயிடுச்சு. ரெண்டு தடவை உப்பள்ளி போட்டு கீழேயும் கொட்டிட்டேன்.
சரி சரி, கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகும், சமைச்சு தொலை. அப்புறம் நீ தானே சமைச்ச?
இல்லம்மா, நம்ம சரவண பவன்ல ஆர்டர் பண்ணிட்டேம்மா.
என்னடி சொல்லி தொலைற?
ஆமாம்மா, உப்பள்ளி கொட்டி கொட்டி டேஸ்டே நல்லா இல்ல, அதான் சரவண பவன்ல ஆர்டர் பண்ணேன்.
அடியே, யாராவது கண்டுபிடிச்சிட போறாங்கடி.
இல்லம்மா, அதெல்லாம் வாங்கி திரும்ப சூடு பண்ணி வச்சுட்டேன். சூடு பண்ணா டேஸ்ட் வேற மாதிரி ஆயிடும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. குப்பை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன்.
சரி சரி, என்னமோ பண்ணி தொலை, ஆனா மாட்டிக்காத. சரி வா, டிஃபன் எடுத்து வை.
ம் சரிம்மா.
ஐயோ, இவளை பெத்தனா இல்லை எங்கேயா தூக்கிட்டதனா தெரியல, சமையல் கூட பண்ண தெரியல. இது எங்க உருப்பட போகுது? இதுல வேற கல்யாணம் வேற கல்யாணம். ஜோதி, சீக்கிரம் சாப்பாடுலாம் எடுத்து வைடி. வா வா, மாமா வந்துட்டா இருப்பாரு.
வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா. மாமா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
நீங்களாம் சாப்பிடலையா? பாண்டி எங்க?
பாண்டி மேல குளிச்சிட்டு இருக்காங்க, வந்துருவான். நீங்க சாப்பிடுங்க. அண்ணே சாப்பிடுங்கண்ணே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாமா, நல்லா நடந்துட்டு வந்தனா செம்ம பசி, சாப்பிடணும்.
அம்மா நான் வெளியே போயிட்டு வரேன்.
பாண்டி சாப்பிட்டு போ.
அம்மா பசிக்கலம்மா, வேணாம்.
பாண்டி, காலையில சாப்பிடாம இருக்கிறது உடம்புக்கு நல்லது இல்ல, சொல்லியிருக்கேன்ல, உட்காந்து சாப்பிட்டு போ.
இல்லப்பா வேணாப்பா.
மாமா காலைல சாப்பிடலன்னா அல்சர் வந்துரும் மாமா. ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டு போங்க, உட்காருங்க.
இல்ல ஜோதி வேணாம் ஜோதி.
ரெண்டே ரெண்டு இட்லி மாமா சாப்பிடுங்க, உட்காருங்க உட்காருங்க.
சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி வைங்க.
போடி போ போ, மாமாக்கு வை போ.
ம் சரிம்மா, சாப்பிடுங்க மாமா. இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்தவா?
இல்ல இல்ல போதும் போதும்.
இன்னைக்கு சாப்பாடு பிரமாதமா இருக்கு. பார்வதி, எப்பவுமே நீ நல்லா தான் சமைப்ப, இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா டேஸ்டா இருக்கே.
நான் சமைக்கலைங்க, எல்லாமே ஜோதி தான் செஞ்சா.
அப்படியா?
ஆமாண்ணே, இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு என் புள்ள 5 மணிலேருந்து சமைச்சிட்டு இருக்கா. லஞ்சும் பண்ணிட்டா, எல்லா சமையலும் முடிச்சிட்டா.
ரொம்ப நல்லா இருக்கு ஜோதி, இட்லிக்கு சாம்பார் சூப்பரா இருக்கு.
ம் சரிங்க மாமா சாப்பிடுங்க. அம்மா மாமாக்கு இன்னும் ரெண்டு இட்லி வை, அந்த பூரியும் எடுத்து வை. மாமா ஒரே ஒரு பூரி வைக்கவா?
வேணாம் ஜோதி, வேணாம் வேணாம்.
ஏன் மாமா பிடிக்கலையா? நல்லா இல்லையா மாமா?
நல்லா தான் இருக்கு ஜோதி, போதும், வயிறு ஃபுல்லாயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏங்க பாத்தீங்களா, பாண்டி முகமே சரியில்லைங்க. ஆமாண்ணே, பாவம் வாழ வேண்டிய புள்ள இப்படி இருக்கானே, ஏதாவது நம்ம பண்ணணும்னே.
நம்ம என்ன பண்றது, நடக்கிறது அது பாட்டுக்கு நடக்குது, நானா எல்லாம் சொல்றேன்.
ஆனா எப்படியோ ஜோதி சாப்பிட வச்சுட்டா பாரு பாண்டி. பாண்டி சொல்றதே கேட்க மாட்டேன்ட்டான். ஜோதி சொன்னு உட்காந்து சாப்பிட்றா பாருங்கண்ணே.
மாமாக்கு பசி இருக்குமா, ஆனா கவலையில சாப்பிடாம இருக்காரு. அதான் உட்கார வச்சேன், சாப்பிட்டாரு.
எல்லாம் சரியா போயிடும். இன்னைக்கு பசியில சாப்பிட்டான்ல, அதே மாதிரி எல்லாம் மாறும். இப்ப இதை பத்தி அவன் முன்னாடி பேசி பேசிதான் அவனை நீங்க கஷ்டப்படுத்துறீங்க.
அப்படி இல்லைங்க, அவன் வாழ வேண்டிய புள்ளைங்க. இந்த காலத்துல இப்படி தனி மரமா நின்னா என்னங்க அர்த்தம்?
பார்வதி, நீ சும்மா இதே சொல்லிட்டு இருக்காத. நானும் அந்த பிள்ளைய வீட்டை விட்டு துரத்துனேன், நானும் வெளியே போன்னு சொன்னேன்.
அண்ணா அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, மதனி சொல்றதை கேளுங்கண்ணே. அண்ணா இருந்தாலும் மதனிக்கு தானே தெரியும். நீங்க வெளியே போயிடுவீங்க. பாண்டி வீட்டில் எவ்வளோ கவலைப்படுறான்னு மதனிக்கும் எங்களுக்கும் தான் தெரியும். அவன் கூட இருக்கிறவங்க கல்யாணம் ஆகி புள்ள குட்டியோட இருக்கும்போது பார்க்கும்போது அவனுக்கு கஷ்டமா இருக்காதானே? அதான் மதனி ஆதகத்துல சொல்றாங்க.
என்ன லட்சுமி நீயும் சேர்ந்துட்டு சொல்ற? நானும் அந்த பிள்ளைய துரத்துனேன் சொல்லுங்க.
விடுங்கண்ணே மதனி, விடுங்க, எல்லாம் சரியாயிடும், விடுங்கண்ணே.
எல்லாம் என் மேல பழிய போற மாதிரியே சொல்றீங்க, என்னமோ போக.
பாரு லக்ஷ்மி, இவர் புரிஞ்சுக்கவே மாட்டாரு. மதனி, பொம்பளைங்க நமக்கு தான் புரியும், அவங்களுக்கு புரியாது. நீங்க கவலைப்படாதீங்க. பாண்டிக்கு சீக்கிரம் நல்லபடியா வாழ்க்கை அமையும், சீக்கிரம் எல்லாம் நடக்கும். ஆடி வர பிறந்துருச்சுல, ஒரு மாசம் அவ அங்க இருக்கிறதா நினைச்சுக்கோங்க, எல்லாம் மாறிடும். சரி லக்ஷ்மி, நீங்க சாப்பிடுங்க.
அத்தை நீங்க சாப்பிடலையா?
மனசு கஷ்டமா இருக்கு, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றேன் ஜோதி.
ம் சரிங்க அத்தை, நீங்க வாங்க, சேர்ந்தே சாப்பிட்டுக்கலாம்.
வேணாம் ஜோதி, நான் வர லேட் ஆகும், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
அதனால என்ன அத்தை, கூட வேணா நான் வரவா?
வேணாமா, பரவாயில்ல, நீ இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வாங்க, சேர்ந்தே சாப்பிடலாம்.
சரிம்மா, வந்துடுறேன்.
சப்பா அம்மா, உண்மையிலே உலகத்துல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா?
என்னடி?
நல்லவங்களா நடிக்கிறது தான்.
ஏன்டி எப்படி சொல்ற?
பின்ன என்னம்மா, கெட்டவங்களா இருந்துட்டு நல்லவங்களா கூட மாறிடலாம், நல்லவங்களா இருந்துட்டு கெட்டவங்களா கூட மாறிடலாம். ஆனா கெட்டவங்களா இருந்துட்டு நல்லவங்களா நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
உனக்கு பசியில பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன், ஒழுங்கா உட்காந்து தின்னு.
அடப்பா, உனக்கு ஒண்ணும் புரியாது, நல்லா திங்கால போய் தின்னு போ போ.
எப்படியோ உன் சாப்பாடுல இருந்து தப்பிச்சேன், சரவண பவன்ல இருந்து சாப்பிட போறேன். நான் சாப்பிட போறேன்ப்பா.
என்னடி நாகு, உன் மகன் எப்படி இருக்கான்? நல்லா தாக்கா இருக்கான், ஒரே வாளு. இப்பதானே பிறந்திருக்கான், அதுக்குள்ள வாளுங்கிற பத்தியா? அது சரி, குழந்தை பெத்த கையோட தண்ணி தூக்கம் வந்திருக்க, உன் மாமியார் அமுச்சு விட வேண்டியதானே? ஆ, அதுகிட்ட சொன்னா சுகப்பிரசவம் தானே, 4-5 நாள் எல்லாம் சரியா போச்சுன்னு அமுச்சு விட்டுருச்சு. நானும் வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னு வந்துட்டேன். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். என்னக்கா சொல்ற? லதாக்கா, லதாக்கா ஏன் எப்படி இருக்கு? லதாக்கா, லதாக்கா சொல்லுங்கடி. இன்னும் நடந்ததே நினைச்சிட்டு இருக்கியாக்கா? நினைக்காம எப்படி இருக்கிறது சொல்லு? ஆ, தமிழ் செல்வி வேற வீட்டுக்கு வந்துட்டா, கஷ்டமா இருக்காதா? அவ அங்க இருந்திருந்தா கூட அக்காக்கு ஆறுதலா இருந்திருக்கும்.
ஆமாண்டி, எம்பிட்டு சண்டையாக இருந்தாலும் அவள் அங்கேருந்து இருந்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லடி. என்ன ஆனாலும் சமாளிச்சுக்குவேன். அவள் இங்கே வந்து உட்காந்துருக்கிறதா எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது. இந்த புள்ள ஏன்க்கா அப்பன் பேச்சை கேட்டு வந்துச்சு? அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே. எங்க இப்போதான் அப்பாவும் அவளும் ஒன்று சேர்ந்துருக்கதா நினச்சி அப்பா கூட கையை பிடிச்சிட்டே வந்துட்டா. நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. வந்து நிம்மதியாக இருக்கான்னு நினைக்கிறேன். மனசெல்லாம் புருஷன் மேலே தான் இருக்கு, சும்மா இருக்காடி. இதெல்லாம் தேவையாக்கா? அக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா. அந்த நகை எப்படிக்கா உங்க பைக்குள்ள வந்திருக்கும்? அதாண்டி ஒன்றும் புரியல. மனசெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன். ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லை. நாங்கள் பைய கொண்டு போய் ரூம்ல வச்சதுதாண்டி தமிழ் செல்வி எடுத்து நகையை போட்டுக்கிட்டா. அம்புட்டு தான் அந்த பையன். அப்புறம் நாங்கள் பார்க்க கூட இல்லடி. அதான்க்கா சந்தேகமே. கண்டிப்பா யாரோ இது வேணும்னே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த லட்சுமியா இருக்குமோ? அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்கடி. நீ வேற, எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. ஏக்கா நீ நம்பாதக்கா யாரையும். இந்த காலத்துல எப்படி வேணாலும் மாறுவாங்க. நீ நினைச்சிட்டு இருக்கியா நகைக்கு என்ன தானா கை கால் முளைச்சா வந்துச்சு? யாரோ வைக்காம எப்படி வந்திருக்கும்? என்ன கரும மூடி, மனசெல்லாம் வலிக்குது. அந்த தமிழ் செல்வி முகத்தை பார்க்க பார்க்க வயிறெல்லாம் எரியுது. விடுக்கா, ஆடி மாசம் பிறந்துருச்சு, ஆடிக்கு வந்திருக்கான்னு நினச்சிக்கோ. ஒரு மாசத்துல எல்லா பிரச்சனையும் தீந்துரும். நம்ம அம்மன் கோயிலில் போய் வேண்டிக்கோ, சரியா போயிடும். என்னமோ அம்மன் அம்மன்கிறோம், அந்த அம்மன் நல்லது செய்யற மாதிரியே இருக்கு. கடைசியில திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து உட்காந்த மாதிரி இருக்கு.
அக்கா
வாடா, ரீட்டாவும் குழந்தையும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கக்கா. அக்கா நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆமாண்டா, என் குடும்பத்துல இப்படிலாம் நடக்குது. ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, உனக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஆமாக்கா, மனசுலாம் கஷ்டமா இருக்குக்கா. என்னக்கா இது, நம்ம குடும்பத்து மேல இப்படி ஒரு பழி. நீ ஒரு பொட்டு நகைக்கு கூட ஆசைப்பட மாட்டியே, உன்னை போய் இப்படி சொல்றாங்களே.
அதான் நல்லவங்களா இருந்தாவே இந்த உலகத்துக்கு பிடிக்காதே, என்ன செய்யறது?
தமிழ் செல்வி எப்படிக்கா இருக்கா?
இருக்கா, ஏதோ இருக்கா, அவ்வளோதான்.
அக்கா இது ஏதோ சதியா நடந்திருக்குக்கா. கண்டிப்பா இது யாரோ வேணும்னே பண்ணிருக்காங்கக்கா. அது யாருன்னு கண்டுபிடிக்கணுக்கா.
இப்போ நம்ம கண்டுபிடிக்கிற நிலமையிலையா இருக்கோம். தமிழ் செல்வி அங்கே கொண்டு போய் சேர்க்கணும், அம்பிட்டு தான்.
ரீட்டாவும் உங்களை நினைச்சு வருத்தப்படுதுக்கா. லதாமா நமக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு போய் இப்படி ஆயிடுச்சுன்னு ஒரே வருத்தப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் உங்களுக்கு போய் பார்த்துட்டு வாங்க பார்த்துட்டு வாங்கன்னு.
விடுடா, நடக்கிறது நடக்கட்டும். இதுதான் நடக்கணும்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, ரீட்டாவையும் பாப்பாவையும் பத்திரமா பார்த்துக்க, சரியா? உன் பொண்டாட்டிகிட்ட பேச்சை கேட்டு அவங்கள விட்டுறாத.
அதெல்லாம் இல்லக்கா, என் பேத்தியை நல்லா பாத்துக்கிறேன்க்கா. நீ கவலைப்படாதக்கா, எல்லாம் மாறும். உன் நல்ல மனசுக்கு கண்டிப்பா மாறும். நான் வரேன்.
ம் சரிடா.
பாத்தியாக்கா, நாங்க சொன்னதான் உங்க தம்பின்னு சொல்றாரு. ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, அது யாருன்னு தான் தெரியல. பல நாள் திருடே ஒரு நாள் அகப்படாமலே போயிடுவான். கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவாங்கல்ல, அப்ப இருக்கு விடுக்கா, எல்லாம் மாறும். அவங்களுக்கு மட்டும் காலம் வருமா என்ன? நமக்கும் காலம் வரும். ஆடி மாசத்துக்கு பொண்ணு அழைச்சிட்டு வந்திருக்கோம்னு நினச்சிக்கோ, அம்பிட்டு தான் மாறணும்டி, மாறும். அந்த ஆத்தாட்டே போய் கேட்குறேன் ஏன் இப்படி பண்றேன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, டைனிங் டேபிளில் மொத்தம் எத்தனை தட்டுக்கள் இருந்தன? மறுபடியும் சொல்றேன், டைனிங் டேபிளில் மொத்தம் எத்தனை தட்டுக்கள் இருந்தன? எபிசோட நல்லா கவனிச்சு பாருங்க. இதுக்கான பதில் தெரியும், பதில உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.